வணக்கம். நம்ம பார்த்துட்ருக்க இந்த சைட் பார்த்திங்கன்னா மீஞ்சூர் பக்கத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஒரு மீஞ்சூர்லேருந்து பத்தாவது பத்தாவது நிமிஷத்தில் இந்த சைட்டுக்கு போயிடலாம். இது இல்லாம இது மட்டும் இல்லாமல் அனுப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அஞ்சு நிமிஷத்துலேயும் அந்த சைட்டுக்கு போகலாம். இந்த சைட்டு வந்து ஆன் ரோட் சைட்டுங்க. ஆன் ரோட் சைட்டு. இந்த சைட் பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம், அதுக்கப்புறம் நீங்கள் ஆரம்ப பள்ளி எல்லாமே இந்த சைட்டை ஒட்டியே இருக்குது. சைட்டை சுற்றி நிறைய வீடுங்க இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சைட்டை சுற்றி பெரிய பெரிய பங்களா டைப் வீடுங்க அதிகமாக இருக்குது. சைட்டு வந்து மிக அதிகமாக விலை ஏறக்கூடிய சைட்டுங்க இந்த சைட்டு. இந்த சைட்டு பார்த்திங்கன்னா நம்ம காரனோடையிலேருந்தும் இந்த சைட்டுக்கு இந்த மேட்டுப்பாளையம்னு சொல்லுவாங்க, அந்த வழியாகவும் போகலாம். இந்த சைட்டு வந்து on road site, on road site. இதில் வந்து பார்த்திங்கன்னா சைட்டுக்குள்ளே வந்து வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டியும் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து தண்ணி பஞ்சத்துக்கு இதுவே இல்லை. பஸ் ஃபெசிலிட்டி பார்த்திங்கன்னா நம்ம சைட்டு வாசலே பஸ்ஸு நிற்குங்க. இது இல்லாமல் சைட்லேருந்து ரெண்டு நிமிஷத்துலேயே பெரிய பஜார் இருக்குது. அதனால் அந்த சைட்டு வந்து பாருங்கள். சைட்டு வந்து மகேந்திரா வேர்ல்ட் சிட்டியை இணைக்கிற மாதிரியும் அந்த சைட்டு அது இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம Mahaballipuram போகிற சாலையை ஒட்டியே இந்த சைட்டு இருக்கிறதுனால மிக கூடிய விரைவில் அதிகமாக விலை ஏறக்கூடிய சைட்டுங்க. கண்டிப்பாக அந்த சைட்டை மிஸ் பண்ணாதீங்க. இந்த சைட்டுக்கு பற்றிய மேலும் நிறைய தகவல் தேவைன்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா எல்லா ஆஃபர்ஸும் சொல்லுவாங்க. சைட்டை வந்து நேரில் பாருங்கள். நன்றி.